இன்று மார்கழி மாதத்தின் 20வது நாள் திருப்பாவை 20வது பாசுரம் பற்றி இன்று பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றோம். 33 அமரர் தலைவர்க்கும் முன்னே போய் அவர்கள் நடுக்கத்தை போக்கும் வலிபடைத்தவனே, படுக்கையை விட்டு எழுந்திரு என்று நேரிடையாக இப்பொழுது பெண்களெல்லாம் பகவானையே எழுப்புகிறார்கள். 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய், உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய், இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆனனன்னம் 33 அமரர் தலைவர்க்கும் முன்னே போயே 33 தேவர்கள் 33 கோடி, அசுரர்கள் 66 கோடி. எப்பவுமே நல்லது கொஞ்சமா இருக்கும், கெட்டது அதிகமா இருக்கும். மகாபாரத காலத்துல பாண்டவர்கள் 5 பேர், துரியோதனாதியர் 100 பேர். 100க்கு 5 பேர் தான் 5000 ஆண்டு காலத்துக்கு முன்னே நல்லவங்க இருந்தாங்கன்னு ஒரு கணக்கு. இங்க 33 கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க, 33 சொல்றாங்க. இங்க 33 அமரருக்கு முன் சென்று. இந்த 33 கோடிக்கும் 33 தலைவர்கள் அப்படி வச்சுக்கணும். அது என்ன 33ன்னா 11 ருத்ரர், 11, 12 சூரியர், 12 11 கூட்டிங்க, 8 வசுக்கள், அஸ்வினி தேவர் 2 பேர். இந்த மொத்தத்தையும் கூட்டினா 33 பேர் வருவாங்க. இவர்கள் தான் தேவர்களுக்கு தலைவர்கள். அந்த தேவர்களுக்கு 33 கோடி தேவர்களுக்கும் தலைவன் திருமால். இதான் தேவதேவன், தேவதேவ தேவாதிதேவ பெருமாளே என்று சொல்லுவார் அருணகிரிநாதர். அந்த 33 அமரர் தலைவருக்கு முன்னே போய் அவர்கள் நடுக்கத்தை போக்கும் வலிபடைத்தவனே. எந்த நேரத்திலையும் தேவர்களுக்கு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். இது உலகத்துல இயல்பு. நல்லவர்களுக்கு, சத்வகுணமுடையவர்களுக்கு தீங்கு செய்வதற்காகவே ஒரு கூட்டம் இருக்கும். அவர்கள் ஏதாவது ஒரு கட்டத்தை கொடுத்து அவர்கள் துன்பப்படுகிற போது, வேதனைப்படுகிற போது அதை பார்த்து இவர்கள் ரசிப்பார்கள். அப்படி ஒரு கூட்டம். அது அந்த காலத்திலையும் உண்டு, இந்த காலத்திலையும் உண்டு. அப்படிப்பட்ட அசுரர்களால் அவர்களுக்கு துன்பம் ஏற்படுகிற போதெல்லாம் காக்கும் கடவுளாகிய திருமாலாகிய இந்த நாராயணன் தான் அங்க போய் முன்னிற்பார். அதான் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய், ஒழுங்கு உடையவனே, ஆற்றல் வாய்த்தவனே, பகைவர்க்கு சூடு தரும் மேலானவனே. வெப்பம் கொடுக்கும் விமலா, பகைவர்களுக்கு வெப்பத்தை கொடுப்பாராம். அந்த வெப்பத்தாலேயே அவன் வெந்து போடுவான். அப்படிப்பட்ட விமலா, விமலா என்றால் மலம் மற்றவன் விமலன். நாமெல்லாம் மலம் உடையவர்கள். ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலம் நம்மிடத்தில் இருக்கிறது. இறைவனிடத்துல மலம் கிடையாது. அதனால மலம் இல்லாதவன் விமலன். விமலா துயில் எழாய் செப்பன் நமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். செப்பு போன்ற மெல்லிய தனங்களை உடைய சிவந்த வாயையும் சிறிய இடையையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, திருமகளே, நித்திரை தெளிந்து எழு. ஆலவட்டமும் கண்ணாடியும் தந்தி உன் மணாளனையும் எம்மையும் இப்பொழுதே நீராட்டு என்று அந்த நப்பின்னை பிராட்டியையும் நப்பின்னையின் காதலனாகிய கண்ணனையும் ஒரே நேரத்திலே எல்லா பெண்களும் அவனுடைய முற்றத்திலே சென்று அவனுடைய அரண்மனைக்கு உள்ளே நுழைந்து படுக்கை அறைக்கு வெளியிலே நின்று கொண்டு இப்படி பகவானாகிய கண்ணனையும் நப்பின்னை பிராட்டியையும் எழுப்புவதாக இந்த இனிய பாடல் அற்புதம் அற்புதமாக ஆண்டாளுடைய அருமை தமிழிலே, இனிய தமிழிலே இந்த பாசுரத்தை 30 பாசுரத்துக்கும் என்ன சொல்றாங்க, இது தமிழ் பாமாலை, பக்தி இலக்கியம். இது இந்த பக்தி பெருக்கோடு அந்த பக்தி உணர்வோடு ஸ்ரீ ஆண்டாள் அருளிய இந்த 20வது பாடல் பகவான் கண்ணனையும் நப்பின்னையும் எழுப்புவதாக இந்த இனிய பாடல் அமைந்திருக்கின்றது.